அன்பிற்கினியவர்களே வணக்கம். மா சுரேஷோடு ஒரு நிமிடம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இங்கே வள்ளலாருடைய பாடல் எனக்கு ஒன்று நினைவுக்கு வருகிறது. அது அவர் அந்த பாடல்ல சிவபெருமானை குறித்து பேசுகிற போது சொல்லுவார், கோடையிலே இளைப்பாற்றி கொள்ளும் வகை கிடைத்த குளிர்தருவே தருநிழலே நிழல் கனிந்த கனியே, ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே உகந்த தண்ணீரடை மலர்ந்த சுகந்த மனமலரே, மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே மென்காற்றில் விளை சுகமே சுகத்திலுறும் பயனே, ஆடையிலே என்னை மணந்த மணவாளா பொதுவில் ஆடுகின்ற அரசே அப்படின்னு என் அலங்கல் அணிந்தருளின்னு அப்படி போகும். இப்போ அங்க ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே உகந்த தண்ணீரடை மலர்ந்த சுகந்த மனமலரேங்கிற மாதிரி ஒரு அற்புதமான ஓடையிலே எப்படி தெள்ள தெளிவான நீரோடையில போகிற அந்த தண்ணீர் இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு கட்டுரையை, மிகச்சிறந்த ஒரு கட்டுரையை நான் வாசிக்க நேர்ந்தது. அந்த கட்டுரையை எழுதிய அந்த இதழுக்கு பதினைந்து நாட்களுக்கு அல்லது மாதத்துக்கு இரண்டு முறை வருகிற ஒரு இதழை நான் ஏற்கனவே இந்த இதழ் குறித்து நான் பேசியிருக்கிறேன். மீண்டும் அதை குறித்து அந்த இதழை குறித்து பேசுகிற ஒரு சந்தர்ப்பம் எனக்கு வாய்த்திருக்கிறது. அதுதான் இந்த சமரசம் இதழ். இதை பார்த்துங்க, இது சமரசம் இதழ். இதை ஏன் அப்படி ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே உகந்த தண்ணீரடை மலர்ந்த சுகந்த மனமலரே அப்படின்னு நான் குறிப்பிட்டேன்னா, யார் இந்த பெரியார் என்கிற ஒரு கட்டுரையை இதுல எழுதியிருக்கிறார்கள். இந்த இதழ் இந்த பிப்ரவரி மாசம் ஒன்னிலிருந்து பதினைந்தாம் தேதிக்குள்ள வருகிற இந்த இதழ் வாசிக்க நேரிட்டது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வாய்ப்பை இந்த சமரசம் இதழ் எனக்கு வழங்கியது. நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு நல்ல கட்டுரை, அதுவும் தந்தை பெரியார் குறித்த கட்டுரையை வாசிக்க வாய்ப்பு கொடுத்த இந்த சமரசத்திற்கு நான் நன்றி கடன் பட்டவனாக இருக்கிறேன். இந்த கட்டுரையை எழுதியது சேயன் இப்ராஹிம் என்கிறவர் எழுதியிருக்கிறார். அற்புதமான கட்டுரை. சமீப காலமாக சிலதுகள் ஆஹ் பெரியாரை குறித்த சர்ச்சையான பேச்சுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறத, அது அதுகளை குறித்தெல்லாம் நமக்கு அக்கறை இல்லை. அதுகள் எப்படி ஒன்னா போயிட்டு போட்டோம். அதுங்களை குறிச்சோ இல்ல பெரியாரை நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரியார் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர் அல்ல. பெரியாரை விமர்சிக்கலாம் என்பது நம்மளுடைய கருத்து, அது உண்மைதான். அப்படி இருக்கும்போது இந்த கட்டுரை சிலதெல்லாம் வந்து அவரை பார்த்து குறைச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு அவரை பார்த்துலாம் குறைக்குதுங்க, அதுங்களை பத்தியெல்லாம் நமக்கு முக்கியம் இல்லை. இங்கே குறிப்பா இந்த கட்டுரை படிச்ச பிறகு பெரியாரை அவ்வளவு வசைப்பாடுகிற பொழுது அதனால் ஏற்பட்ட மனகாயத்துக்கு அந்த காயத்துக்கு களிம்பு பூசுகிற மாதிரியான ஒரு தெள்ளத் தெளிந்த பெரியாரை குறித்த அற்புதமான ஒரு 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 வரைவை, ஒரு காட்சிப்படுத்தலை கொடுத்திருக்கிறது இது. பெரியார் வைக்கத்துல எப்படி போராடினாரு, பெரியார் அவருக்காகவே எப்படி முரண்பட்டு கொண்டார், பெரியார் இஸ்லாமியர்களுக்கு எப்படி குரல் கொடுத்தார், சமூக நீதிக்காக எப்படி பேசினார் என்கிறதெல்லாம் இந்த கட்டுரையிலே வந்திருக்கிறது. நீங்கள் இதை வாசிக்க வேண்டும் என்கிற ஒரு ஆசை எனக்கும் உண்டாகிறது. ஏன்னா அவ்வளவு இப்படி மிகச்சிறந்த ஒரு கட்டுரையை வாசித்த ஒரு உணர்வு எனக்கு ஏற்படுகிறது. நான் சொன்ன அந்த கூறுகள் எல்லாம் இதுல இருக்கிறது. பெரியார் எங்கே முரண்படுகிறார் என்பது கூட ரொம்ப சரியா இதுல சொல்லியிருக்கிறாங்க. பெரியாரை ஒழித்து விடலாம் என்கிற கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறவர்கள் எல்லாம் அந்த கனவெல்லாம் அது பலிக்காது என்கிற மாதிரி ஒரு அற்புதமான கட்டுரை. இதுல என்னன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம், காமராசரை ஒரு சாதி தலைவராக காட்டுறது இங்க சமூகத்துல அப்படி இருக்கிறது. பசும்பொன் முத்துரலா முத்துராமலிங்க ஐயாவை ஒரு சாதி தலைவராக காட்டுறது, அப்புறமா கப்பலோட்டிய தமிழனை ஒரு சாதி தலைவராக காட்டுறது. அவர்களை எல்லாம், ஆனால் அவர்கள் சாதி தலைவர்களா அல்ல, சாதிகளை கடந்தவர்கள். ஆனால் இறந்த பிறகு கூட அவங்க மேல சாதி பற்றை வைத்துக் கொண்டு அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் அந்த காமராஜரையோ அல்லது வ உ சி ஐயாவையோ அல்லது பசும்பொன் முத்துராமலிங்க ஐயாவையோ வே- வேற விதமாக கடுமையாக விமர்சனம் பண்ணால் அந்தந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் கொதித்து எழுந்து வருகிறார்கள். ஆனால் பெரியார் அப்படிப்பட்டவர் அல்ல. பெரியாரை எவன் வேண்டுமானாலும் விமர்சிக்கலாம், திட்டலாம். அப்படி திட்டினா கூட அவர் சார்ந்த சமூகத்தினர் குரல் கொடுப்பது அல்ல. அப்படி எல்லாம் வாய்ப்பே இல்லை. எல்லாருமே பெரியாருக்கு ஆதரவாக நிற்கிறார்கள். விமர்சிக்கிறவர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். ஆனால் வசைப்பாட வேண்டும், அதுவும் குருட்டுத்தனமா அப்படி பேசிக்கிட்டு சிலது அலையுதுங்க பாருங்க. நான் யோசிக்கிறது உண்டு, அதுங்க என்ன கீழே தடுமாறி விழுந்துருச்சா அல்லது தலையில ஏதாவது அதுக்கு ஏதாவது அடிபட்டுடுச்சா, அதெல்லாம் உண்மையாவே ஆஹ் நாம வந்து இரக்கம் கொள்ளுகிற, அனுதாபம் காட்ட வேண்டிய அளவுக்கு இருக்கிற அதுகளை பத்திலாம் இல்லை. ஆனால் இந்த கட்டுரை சேயன் இப்ராஹிம் அவர்களுக்கு இந்த கட்டுரை எழுதியதற்காக என்னால் மோதிரம் இட, அவருடைய விரலுக்கு இதை எழுதியதற்காக மோதிரம் இட முடியவிட்டாலும் அவருடைய விரலுக்கு ஒரு முத்தம் தர காத்திருக்கிறேன். நீங்கள் யாருக்காவது தேவைன்னா இதை நகலெடுத்தும் கொடுக்க தயாராக இருக்கிறேன். ஆஹ் வேறு ஒரு பதிவிலே நாம சந்திப்போம். பெரியாரை குறித்த ஒரு பெருமை மிகு கட்டுரை வாசித்த திருப்தியோடு நான் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.